வணக்கம் சார், நல்லா இருக்கீங்களா?
வணக்கம் சார், நீங்கள் நல்லா இருக்கேன் நல்லா இருக்கேன் சார். நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் சார். நம்ம நிறைய வீடியோஸ் எடுத்திருக்கோம். பார்க்குற புது வியூவர்ஸ்க்கு உங்கள் ஷோரூம் பேர், ஷோரூம் எங்கே லொக்கேட்டாக கொஞ்சம் டீட்டெயிலாக சொல்லுங்கள் சார்.
சார் நம்ம ஷோரூம் பேர் வந்து ஸ்ரீ கார்ஸுங்க. சரவணம்பட்டி லொக்கேட் ஆயிருக்கு. சரவணம்பட்டினா Kalapatti பிரிவுலேருந்து ஒரு கிலோமீட்டரில் வரணுங்க. ஆக்சுவலாக வந்து Kalapatti ரோட்டில் ஒரு கிலோமீட்டரில் ஆஃபீஸ் இருக்குங்க. ஸ்ரீ கார்ஸ்னு இருக்குங்க, லெஃப்ட் சைடு இருக்குங்க.
ஃபைனான்ஸ் ஆப்ஷன் பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள் சார்.
சார் நம்ம எல்லா வண்டிக்கும் ஃபைனான்ஸ் பண்ணி தரோம். ரெண்டாயிரத்தி அஞ்சுலேருந்து எல்லா வண்டிக்குமே ஃபைனான்ஸ் பண்ணி தரலாங்க. பேங்க் லோன் பண்ணி தரோம், லோக்கல் ஃபைனான்ஸும் பண்ணி தரோம். நம்ம
என்னென்ன பட்ஜெட்லேருந்து காசு இருக்குங்க சார்?
நம்மள்ட்ட ஒரு ஒரு ரூபா பட்ஜெட்லேருந்து வண்டி இருக்குங்க சார். ஒரு ரூபாலேருந்து ஒரு பத்து பதினஞ்சு ரூபா வரைக்கும் வண்டி இருக்குங்க.
ஒரு ரூபா ஒரு வண்டியை பார்க்கலாங்களா சார்?
பார்க்கலாம் சார், கட்டாயம் சார்.
நீங்கள் இப்போ பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா மகேந்திரா சுப்ரோ விஎக்ஸ் எயிட் சீட்டருங்க. வண்டி நல்லாயிருக்கு, கோயம்புத்தூர் வண்டி தான். வண்டி மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினஞ்சு, ரெண்டு ஓனருங்க. டயர் கண்டிஷன் எல்லாமே நல்லாயிருக்கு. பாடி லைன் எல்லாமே நல்லா இருக்குங்க. ஒரு லோ பட்ஜெட்டில் எயிட் சீட்ரு தேடுறவங்களுக்கு நல்ல வண்டி பாருங்கள். ரெண்டாயிரத்தி பதினஞ்சு, ரெண்டு ஓனருங்க. எல்லாமே கரண்ட்டில் இருக்குது. உங்களுக்கு தொண்ணூற்றி ஓராயிரம் ஓடி இருக்குது. டீசல் வண்டிங்க. இன்டீரியர் எல்லாமே நல்லாயிருக்கும். இதோட கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா டூ செவன்ட்டி ஃபைவ் கோட் பண்ணுறாங்க. நெகோஷியபிள் இருக்குது. பாருங்கள், இன்டீரியர் எல்லாமே நல்லாயிருக்கு. பாருங்கள், Mahindra Supro V X eight seater வண்டிங்க. மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினஞ்சு, ரெண்டு ஓனருங்க. எஃப்சி இன்சூரன்ஸு எல்லாமே கரண்ட்டில் இருக்குது. தொண்ணூற்றி ஓராயிரம் ஓடி இருக்குது. டீசல் வண்டிங்க. பாடி லைன் எல்லாமே நல்லாயிருக்கு பாருங்கள். டயர் கண்டிஷன்லேருந்து எல்லாமே சூப்பராக இருக்கும். இது கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ரெண்டு எழுபத்தஞ்சுங்க. நெகோஷியபிள் இருக்குது. ஷோரூம் விசிட் பண்ணி டெஸ்ட் ட்ரைவ் பண்ணுங்கள், நம்ம பார்த்து பண்ணிக்கலாம். இப்போ இன்றைக்கி பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா மாருதி வெர்ஷாங்க, டிஎக்ஸ் மாடலு. வண்டி சூப்பராக இருக்குங்க. டிஎன் முப்பத்தாறு கோபி வண்டி. பாடி லைன் எல்லாமே நல்லாயிருக்கும். டயர் கண்டிஷன் எல்லாமே நல்லா இருக்குது பாருங்கள். பாடி லைன்லேருந்து எல்லாமே சூப்பராக இருக்குங்க. இது மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி நாலுங்க, மூணு ஓனரு. எஃப்சி இன்சூரன்ஸ் பண்ணி தந்துடுவாங்க. கரண்ட்டில் உங்களுக்கு பண்ணி தந்துடுவாங்க. ஒரு லட்சம் ஓடி இருக்குது. பெட்ரோல் வண்டிங்க. பாருங்கள், இன்டீரியர் பாருங்கள். பவர் விண்டோ வந்துடும் உங்களுக்கு. பவர் ஸ்டேரிங்கு பாருங்கள், power window, power steering, A C எல்லாமே வந்துடுங்க. ஒரு எயிட் சீட்ரு லோ பட்ஜெட்டில் எயிட் சீட்ரு தேடுறவங்களுக்கு நல்ல வண்டி. ரெண்டாயிரத்தி நாலு, மூணு ஓனருங்க. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒன் நைன்ட்டி சொல்கிறாங்க. நெகோஷியபிள் இருக்குது. ஷோரூம் விசிட் பண்ணுங்கள், டெஸ்ட் ட்ரைவ் பண்ணுங்கள், நம்ம நெகோஷியபிள் பார்த்து பண்ணிக்கலாம். பாருங்கள், பாடி லைன் எல்லாமே நல்லாயிருக்கும். பாருங்கள், ரெண்டாயிரத்தி நாலு, மூணு ஓனருங்க. எஃப்சி இன்சூரன்ஸ் பண்ணி தந்துடுவாங்க. ஒரு லட்சம் ஓடி இருக்குது. பெட்ரோல் வண்டிங்க. பவர் ஸ்டேரிங்கு, பவர் விண்டோ வந்துடும். ஏசி, மியூசிக் சிஸ்டம் எல்லாமே நல்லாயிருக்கும். ஷோரூம் விசிட் பண்ணுங்கள், பார்த்து பண்ணிக்கலாம். ஒன் நைன்ட்டி கேட்குறவங்க நெகோஷியபிள் இருக்குது, பார்த்து பண்ணிக்கலாம்.
இப்போ நீங்கள் பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா Hyundai i ten one point one எராங்க. Coimbatore வண்டி தான். ரெண்டாயிரத்தி பதினாலு சிங்கிள் ஓனருங்க. பாடி லைன் எல்லாமே நல்லாயிருக்கும். டயர் கண்டிஷன் எல்லாமே சூப்பராக இருக்குங்க. நாலு டயரும் நல்லாயிருக்கும். பாருங்கள், ரெண்டாயிரத்தி பதினாலு ஒரே ஓனருங்க. கோயம்புத்தூர் வண்டி. எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாம் கரண்ட்டில் இருக்குது. ஒன்று பத்து ஓடி இருக்குங்க. பெட்ரோல் வண்டி. பாடி லைன் எல்லாமே நல்லா இருக்குது பாருங்கள். இது கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா மூணே கால் கோட் பண்ணுறாங்க. மூணு இருபத்தஞ்சு கோட் பண்ணுறோம். நெகோஷியபிள் இருக்குது. ஷோரூம் விசிட் பண்ணுங்கள். பாருங்கள், இன்டீரியரில் பாருங்கள். இன்டீரியர் எல்லாமே நல்லாயிருக்கும். பவர் விண்டோ வந்துடும். பவர் ஸ்டேரிங்கு இன்டீரியர் எல்லாம் சூப்பராக இருக்கும். Power window, power steering, music system எல்லாமே இருக்குங்க. வண்டி சூப்பராக இருக்குது. பாருங்கள், ரெண்டாயிரத்தி பதினாலு ஒரே ஓனருங்க. பெட்ரோல் வண்டி, ஒன்று பத்து ஓடி இருக்குது. வண்டி பாடி லைன் எல்லாமே நல்லா இருக்குங்க. இது கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா மூணு இருபதுங்க. மூணு இருபது கோட் பண்ணுறோம். நெகோஷியபிள் இருக்குது. ஷோரூம் விசிட் பண்ணுங்கள். பாருங்கள், டயர் எல்லாமே நல்லாயிருக்கும். ரெண்டாயிரத்தி பதினாலு ஒரே ஓனருங்க. மூணு இருபது கோட் பண்ணுறோம். நெகோஷியபிள் இருக்குது. ஷோரூம் விசிட் பண்ணுங்கள், பார்த்து பண்ணிக்கலாம். இப்போ நீங்கள் பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா டொயோட்டோ இனோவாங்க. வண்டி பாடி லைன் எல்லாமே நல்லா இருக்குது. ரெண்டாயிரத்தி ஏழு மாடலுங்க. சிங்கிள் ஓனரு. வண்டி சூப்பராக இருக்குங்க. பாடி லைன்லேருந்து எல்லாமே நல்லா இருக்குது. பாருங்கள், ரெண்டாயிரத்தி ஏழு ஒரே ஓனருங்க. அஞ்சே கால் கோட் பண்ணுறோம். நெகோஷியபிள் இருக்குது. பாருங்கள், டயர் கண்டிஷன் எல்லாமே நல்லாயிருக்கும். பாடி லைனு எல்லாமே நல்லா இருக்குங்க. எஃப்சி கரண்ட்டில் இருக்குது. இன்சூரன்ஸ் இல்லைங்க, இன்சூரன்ஸ் போடணும். ரெண்டு முப்பத்தஞ்சு ஓடி இருக்குங்க. சர்வீஸ் ரெக்கார்டு வண்டி. பாருங்கள், நீங்கள் பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா டொயோட்டோ இனோவாங்க. இன்டீரியர்லாம் பாருங்கள். இன்டீரியர் எல்லாமே நல்லாயிருக்கும். Power window, power steering, A C, music system, ஆண்ட்ராய்டெலாம் போட்டிருக்குறாங்க. பாருங்கள், லோ பட்ஜெட்டில் இனோவா வந்திருக்குங்க. டொயோட்டோ இனோவா ஜி ஃபோருங்க. ரெண்டாயிரத்தி ஏழு ஒரே ஓனருங்க. எஃப்சி லைவில் இருக்குது. இன்சூரன்ஸ் மட்டும் போடணுங்க. ரெண்டு முப்பத்தஞ்சு ஓடி இருக்குங்க. Company service record. Low பட்ஜெட்டில் இனோவா தேடுறவங்களுக்கு இது ஒரு நல்ல வண்டி. டயர் கண்டிஷன் எல்லாமே நல்லா இருக்குது. பாருங்கள், அஞ்சே கால் கோட் பண்ணுறாங்க. நெகோஷியபிள் இருக்குது. ஷோரூம் விசிட் பண்ணுங்கள், டெஸ்ட் ட்ரைவ் பண்ணுங்கள். நம்ம பார்த்து நெகோஷியபிள் இது பண்ணிக்கலாம். இப்போ நீங்கள் பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா டொயோட்டோ இனோவாங்க. ஹெச்பி வண்டி. வண்டி பாடி கண்டிஷன் எல்லாமே சூப்பராக இருக்குங்க. பாருங்கள், ரெண்டாயிரத்தி பதினாலு டூ பாயிண்ட் ஃபைவ் we மாடலுங்க. பாருங்கள், டயர் கண்டிஷன் எல்லாமே சூப்பராக இருக்குதுங்க. ஒரே ஓனரு. இன்சூரன்ஸு எஃப்சி எல்லாமே கரண்ட்டில் இருக்குது. ஒன்று பதினஞ்சு ஓடி இருக்குங்க. சர்வீஸ் ரெக்கார்டு தாராளமாக செக் பண்ணிக்கலாம். பாடி லைன் எல்லாமே நல்லா இருக்குது பாருங்கள். பாருங்கள், இன்டீரியர் வந்து பாருங்கள், சூப்பராக இருக்கும்.
பாருங்கள், Toyota Innova two point five V மாடலுங்க. பவர் ஸ்டேரிங், பவர் விண்டோ எல்லாமே வந்துருங்க உங்களுக்கு. இது கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா பதிமூன்று சொல்கிறாங்க. எல்லாமே பண்ணி தந்துடுவோம். டிஎன்னாக மாற்றி எல்லாமே மாற்றி வந்துடும். யார் வாங்குறாங்களோ அவங்க பேரில் பண்ணி தந்துடலாம். வண்டி இன்டீரியர்லேருந்து எல்லாமே சூப்பராக இருக்குங்க. ரெண்டாயிரத்தி பதினாலு ஒரே ஓனருங்க. ஒன்று பதினஞ்சு ஓடி இருக்குது. Company service record. வண்டி பாடி லைனில் எந்த இது இருக்காதுங்க. சூப்பராக இருக்கும் வண்டி. பாருங்கள், பதிமூன்றரை சொல்கிறோம், நெகோஷியபிள் இருக்குங்க. யார் வாங்குறாங்களோ அவங்க பேரில் வண்டி மாற்றி தந்துடலாம். டிஎன்னா மாறி வந்துடும். இது கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா பதிமூன்றரை சொல்கிறாங்க, நெகோஷியபிள் இருக்குது. ஷோரூம் விசிட் பண்ணுங்கள், டெஸ்ட் ட்ரைவ் பண்ணுங்கள், நம்ம இது பார்த்து பண்ணிக்கலாம். ரெண்டாயிரத்தி பதினாலு ஒரே ஓனருங்க. ஒன்று பதினஞ்சு ஓடி இருக்குது. Company service record. Showroom visit பண்ணுங்கள், பார்த்து பண்ணிக்கலாம். நீங்கள் இப்போ பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா ஸ்விஃப்ட் டிசைர் டூருங்க. டீ போர்டு வண்டி, ரெண்டாயிரத்தி பதினாறு, ரெண்டு ஓனருங்க. டயர் கண்டிஷன் எல்லாமே நல்லா இருக்குது. டீ போர்டு தேடுறவங்களுக்கு இது ஒரு நல்ல வண்டி. பாடி லைன் எல்லாமே நல்லா இருக்குது. ரெண்டாயிரத்தி பதினாறு ரெண்டு ஓனருங்க. எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாம் கரண்ட்டில் இருக்குது. பர்மிட்லேருந்து எல்லாமே கரண்ட்டில் இருக்குது. ரெண்டு லட்சத்தி பதினோராயிரம் கிலோமீட்ரு ஓடி இருக்குது வண்டி. டீசல் வண்டி, எல்லாமே நல்லா இருக்குங்க. பாருங்கள், இன்டீரியலும் நல்லாயிருக்கும் உங்களுக்கு. பாருங்கள், இன்டீரியர் எல்லாமே சூப்பராக இருக்குது. மியூசிக் சிஸ்டம் எல்லாமே வந்துடுங்க. ஏசி எல்லாம் பக்கா ஒர்க்கிங் கண்டிஷனு, எல்லாமே நல்லாயிருக்கு பாருங்கள். ரெண்டாயிரத்தி பதினாறு ரெண்டு ஓனருங்க. எஃப்சி இன்சூரன்ஸு பர்மிட்டு எல்லாமே கரண்ட்டில் இருக்குது. நெகோஷியபிளும் இருக்குது. இது கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா நாலரை கோட் பண்ணுறேங்க. நாலரை கோட் பண்ணுறோம், நெகோஷியபிள் இருக்குது. ஷோரூம் விசிட் பண்ணுங்கள், நம்ம பார்த்து பண்ணிக்கலாம். டீ போர்டு தேடுறவங்களுக்கு இது ஒரு நல்ல வண்டி. நாலரை கோட் பண்ணுறோம், நெகோஷியபிள் இருக்குது. ஷோரூம் விசிட் பண்ணுங்கள், பார்த்து பண்ணிக்கலாம். இப்போ நீங்கள் பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா ஸ்விஃப்ட் டிசைருங்க. கோயம்புத்தூர் வண்டி, ஒயிட் கலர் வண்டி, சூப்பராக இருக்குங்க. இது மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதிமூணு, மூணு ஓனருங்க. ஐம்பத்தெட்டாயிரம் ஓடி இருக்குது. கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டு தான். நீங்கள் ப்ராப்பராக சர்வீஸ் பண்ணியிருக்காங்க, நீங்கள் செக் பண்ணிக்கலாம். டீசல் வண்டி. வண்டி பாடி லைன்லேருந்து டயர்லேருந்து எல்லாமே நல்லா இருக்குதுங்க. பாருங்கள், பாடி லைனில் சூப்பராக இருக்குது. பாருங்கள், ரெண்டாயிரத்தி பதிமூணு மூணு ஓனருங்க. ஐம்பத்தெட்டாயிரம் கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது. கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டு. இன்டீரியர்லேருந்து எல்லாமே நல்லாயிருக்கும். பாருங்கள், இன்டீரியர் பாருங்கள். Power window, mirror control, power steering, A C, music system எல்லாமே வந்துருங்க. இன்டீரியர் சூப்பராக இருக்குது.
இது கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்திங்கன்னா நாலு தொண்ணூறு கோட் பண்ணுறாங்க. நெகோஷியபிள் இருக்குது. பாருங்கள், ரெண்டாயிரத்தி பதிமூணு மூணு ஓனருங்க, ஐம்பத்தெட்டாயிரம் ஓடி இருக்குது. கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டு, டீசல் வண்டி, இன்சூரன்ஸ்லேருந்து எல்லாமே கரண்ட்டில் இருக்குது. பாருங்கள், பாடி லைன்லேருந்து எல்லாமே நல்லா இருக்குங்க. இது கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்திங்கன்னா நாலு தொண்ணூறு கோட் பண்ணுறோம். நெகோஷியபிள் இருக்குது. ஷோரூம் விசிட் பண்ணுங்கள், பார்த்து பண்ணிக்கலாம். பாருங்கள், ஸ்விஃப்ட் டிசைர் தேடுறவங்களுக்கு நல்ல வண்டி. ரெண்டாயிரத்தி பதிமூணு மூணு ஓனர், ஐம்பத்தெட்டாயிரோடு கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டுங்க. நாலு தொண்ணூறு கோட் பண்ணுறோம். இப்போ நீங்கள் பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா இண்டிகோங்க, சிஎஸ்எல்எக்ஸ் மாடலு. பாடி லைன் எல்லாமே நல்லா இருக்குங்க. ரெண்டாயிரத்தி பத்து கோயம்புத்தூர் வண்டி, ஒரே ஓனருங்க. எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாமே கரண்ட்டில் இருக்குது. ஒன்று எண்பத்தி நாலு ஓடி இருக்குது. வண்டி சூப்பர் கண்டிஷனில் இருக்குங்க. கோயம்புத்தூர் வண்டி, ஃபேன்சி நம்பரு, பாடி லைன்லேருந்து எல்லாமே நல்லா இருக்குது. இது கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ரெண்டு முப்பது கோட் பண்ணுறாங்க. பாருங்கள், இன்டீரியர் பாருங்கள். உங்களுக்கு பவர் ஸ்டேரிங்கு, பவர் விண்டோ வந்துடும். ஏசி, மியூசிக் சிஸ்டம் எல்லாமே நல்லா இருக்குங்க. டயர் கண்டிஷன்லேருந்து எல்லாமே சூப்பராக இருக்குது. இன்டீரியர்லாம் பாருங்கள், இன்டீரியர்லாம் சூப்பராக இருக்குது. ரெண்டாயிரத்தி பத்து ஒரே ஓனருங்க. இண்டிகோ சூப்பர் வண்டிங்க. பாருங்கள், பாடி லைன்லேருந்து எல்லாமே நல்லா இருக்குது. ரெண்டாயிரத்தி பத்து ஒரே ஓனர், எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாமே கரண்ட்டில் இருக்குங்க. ஒன்று எண்பத்தி நாலு ஓடி இருக்குது. டீசல் வண்டி. இது கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ரெண்டு முப்பது கோட் பண்ணுறோம். நெகோஷியபிள் இருக்குது. ஷோரூம் விசிட் பண்ணி வண்டியை டெஸ்ட் ட்ரைவ் பண்ணுங்கள். நம்ம நெகோஷியபிள் பார்த்து பண்ணிக்கலாம். இப்போ நீங்கள் பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா நிசான் மைக்ரா விஎக்ஸ் மாடலுங்க. பாடி லைன் எல்லாமே நல்லா இருக்குங்க. பாருங்கள், ரெண்டாயிரத்தி பன்னெண்டு ரெண்டு ஓனருங்க. ரெண்டாயிரத்தி பன்னெண்டு ரெண்டு ஓனருங்க. எஃப்சி கரண்ட்டில் இருக்குது. இன்சூரன்ஸ் போடணும். எண்பத்தி மூணாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குது. டீசல் வண்டிங்க. இது கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா டூ நைன்ட்டி ஃபைவ் கோட் பண்ணுறாங்க. மதுரை வண்டி பாருங்கள், ரெண்டாயிரத்தி பன்னெண்டு ரெண்டு ஓனருங்க. எஃப்சி கரண்ட்டில் இருக்குது. இன்சூரன்ஸ் இல்லை. எண்பத்தி மூணு எண்பத்தி மூணாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குது. சூப்பராக இருக்குங்க வண்டி. பாருங்கள், இன்டீரியர்லாம் பாருங்கள். பாருங்கள், power steering, power window, button start key எல்லாமே இருக்குங்க. ஏசிலாம் சூப்பராக ஒர்க்கிங் கண்டிஷனில் இருக்குது. பாடி லைன் எல்லாமே நல்லாயிருக்கு. இன்டீரியர்லாம் சூப்பராக இருக்குங்க. சீட் கவர்லேருந்து எல்லாமே நல்லா இருக்குது. ரெண்டாயிரத்தி பன்னெண்டு ரெண்டு ஓனருங்க. இது கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா டூ நைன்ட்டி ஃபைவ் கோட் பண்ணுறோம். நெகோஷியபிள் இருக்குது. ஷோரூம் விசிட் பண்ணுங்கள், நம்ம பார்த்து பண்ணிக்கலாம்.
இப்போ நீங்கள் பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா ஹோண்டா சிட்டிங்க, டால்ஃபின் டைப்பு. இந்த மாடல் நிறைய பேர் தேடிட்டு இருப்பீங்க. வண்டி சூப்பராக இருக்குது. பாடி லைன் தான் எல்லாமே நல்லா இருக்குங்க. டயர் கண்டிஷன் எல்லாமே சூப்பராக இருக்குது பாருங்கள். இது மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஒம்போதுங்க. ரெண்டாயிரத்தி ஒம்பது, ரெண்டு ஓனருங்க. எஃப்சி இன்சூரன்ஸு எல்லாமே கரண்ட்டில் இருக்குங்க. எஃப்சி இப்போ தான் பண்ணியிருக்காங்க, அஞ்சு வருஷம் கரண்ட்டில் இருக்குது. பாருங்கள், பாடி லைன் எல்லாமே நல்லா இருக்குது. டிஎன் நாற்பது மேட்டுப்பாளையம் வண்டிங்க. இது கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா மூணு நாற்பது கோட் பண்ணுறாங்க. பாருங்கள், இன்டீரியரில் பாருங்கள், power steering, power window, Android set போட்டிருக்கிறாங்க. எல்லாமே சூப்பராக இருக்குது. பாருங்கள், ஆண்ட்ராய்ட் செட்டு எல்லாமே போட்டிருக்கிறாங்க. வண்டியில் எந்த வேலையும் இல்லைங்க. வண்டி சூப்பராக இருக்குது. பாருங்கள், ரெண்டாயிரத்தி ஒம்பது, ரெண்டு ஓனருங்க. ஒன்று ஐம்பத்தி ரெண்டு ஓடி இருக்குது. பெட்ரோல் வண்டி. இது கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா மூணு நாற்பது கோட் பண்ணுறாங்க. நெகோஷியபிள் இருக்குது. பாடி லைன்லேருந்து எல்லாமே நல்லா இருக்குங்க. ஷோரூம் விசிட் பண்ணுங்கள், டெஸ்ட் ட்ரைவ் பண்ணுங்கள், பார்த்து நம்ம நெகோஷியபிள் பண்ணிக்கலாம். டயர் நாலு டயருமே நல்லா இருக்குங்க. பாருங்கள், ரெண்டாயிரத்தி ஒம்பது Honda City one point three இஎக்ஸ்ஐங்க. T N forty Mettupalayam வண்டி, ரெண்டு ஓனரு, மூணு நாற்பது கோட் பண்ணுறாங்க. நெகோஷியபிள் இருக்குது. ஷோரூம் விசிட் பண்ணுங்கள், பார்த்து பண்ணிக்கலாம். இப்போ நீங்கள் பார்க்குற மாடல் பார்த்தீங்கன்னா மாருதி ஆல்டோங்க. ரெண்டாயிரத்தி பன்னெண்டு, ரெண்டு ஓனருங்க. பாடி லைன் எல்லாமே நல்லா இருக்குது பாருங்கள். டயர் கண்டிஷன் எல்லாமே நல்லா இருக்கும். பாடி லைன் எல்லாமே நல்லா இருக்குங்க. பாருங்கள், ரெண்டாயிரத்தி பன்னெண்டு ஆல்டோ எல்எக்ஸ்ஐங்க. வண்டி பாடி லைன் எல்லாமே நல்லா இருக்குது. எஃப்சி இன்சூரன்ஸு எஃப்சி எல்லாமே கரண்ட்டில் இருக்குங்க. பாருங்கள், முப்பத்தோராயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குது. பாருங்கள், இன்டீரியர் பாருங்கள், இன்டீரியர் எல்லாமே சூப்பராக இருக்குங்க. பாருங்கள், பவர் ஸ்டேரிங் வந்துடும், மியூசிக் சிஸ்டம் எல்லாமே இருக்குது. சீட் கவர்லேருந்து எல்லாமே நல்லா இருக்குங்க. ரெண்டாயிரத்தி பன்னெண்டு, ரெண்டு ஓனருங்க. எஃப்சி கரண்ட்டில் இருக்குது. பாருங்கள், பாடி லைன் எல்லாமே நல்லா இருக்குங்க. பெட்ரோல் வண்டி. இது கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ரெண்டே கால் கோட் பண்ணுறாங்க. நெகோஷியபிள் இருக்குது. ஷோரூம் விசிட் பண்ணுங்கள், டெஸ்ட் ட்ரைவ் பண்ணுங்கள், நம்ம பார்த்து நெகோஷியபிள் பண்ணிக்கலாம். பாருங்கள், ரெண்டாயிரத்தி பன்னெண்டு, ரெண்டு ஓனருங்க. ரெண்டே கால் கோட் பண்ணுறோம், நெகோஷியபிள் இருக்குது, பார்த்து பண்ணிக்கலாம். இப்போ நீங்கள் பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா மாருதி ஜென்னுங்க. டிஎன் ஃபார்ட்டி செவன் கரூர் வண்டி. பாருங்கள், தொண்ணூத்தொம்பது மாடலுங்க. ரெண்டு ஓனர், எஃப்சி கரண்ட்டில் இருக்குது. பாருங்கள், டயரு எல்லாமே நல்லா இருக்குங்க. டயர் கண்டிஷன், பாடி லைனு எல்லாமே நல்லா இருக்குது. கொஞ்சம் பெயிண்ட் டச்சப் இருக்கும். பாருங்கள், ரெண்டாயிரத்தி தொண்ணூத்தொம்பது மாடலுங்க. எஃப்சி இருபத்தேழு வரை கரண்ட்டில் இருக்குது. ரெண்டு ஓனருங்க. பாருங்கள், பாடி லைன் எல்லாமே நல்லா இருக்குது. இது கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா செவன்ட்டி ஃபைவ் கோட் பண்ணுறாங்க. நெகோஷியபிள் இருக்குது. பாருங்கள், இன்டீரியர் பாருங்கள், இன்டீரியர் சீட் கவரு எல்லாமே நல்லாயிருக்கும்.
பவர் ஸ்டேரிங் வந்துடும், ஏசி வந்துடும், சீட் கவர் எல்லாமே நல்லா இருக்குங்க. இன்டீரியர் எல்லாமே நல்லா இருக்கும் உங்களுக்கு. பாருங்கள், தொண்ணூத்தொம்பது மாடலு, எஃப்சி கரண்ட்டில் இருக்குது உங்களுக்கு. ரெண்டு ஓனருங்க. இது கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா செவன்ட்டி ஃபைவ் கோட் பண்ணுறேங்க. நெகோஷியபிள் இருக்குது. ஷோரூம் விசிட் பண்ணுங்கள், டெஸ்ட் ட்ரைவ் பண்ணுங்கள், நம்ம பார்த்து நெகோஷியபிள் இது பண்ணிக்கலாம். இப்போ நீங்கள் பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா மாருதி ஜென் எல்எக்ஸ்ஐங்க. வண்டி எல்லாமே நல்லா இருக்குங்க உங்களுக்கு. பாடி லைன் எல்லாமே நல்லாயிருக்கு. சின்ன சின்ன பெயிண்ட் பெயிண்ட் டச்சப் பண்ணணும். பாருங்கள், டயருக்கு நாலுமே புதுசு தாங்க. இது மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி மூணு, ஒரே ஓனருங்க. எஃப்சி கரண்ட்டில் இருக்குது. ஒரு லட்சம் கிலோமீட்ரு ஓடி இருக்குது. பெட்ரோல் வண்டிங்க, பியூர் பெட்ரோல் தான். பாடி லைன்லேருந்து எல்லாமே நல்லாயிருக்கு பாருங்கள். இது கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒன்று முப்பது கோட் பண்ணுறேங்க. நெகோஷியபிள் இருக்குது. பாருங்கள், ரெண்டாயிரத்தி மூணு மாருதி ஜென்னுங்க, எல்எக்ஸ்ஐஏ. பாருங்கள், இன்டீரியர் பாருங்கள், இன்டீரியர் எல்லாமே நல்லாயிருக்கு. ஃப்ரண்ட் ரெண்டு பவர் விண்டோ வந்துடும். Power steering, A C, seat cover இப்போ தான் போட்டிருக்குறாங்க புதுசு. எல்லாமே நல்லா இருக்குங்க. பாருங்கள், ரெண்டாயிரத்தி மூணு, ஒரே ஓனருங்க. எஃப்சி கரண்ட்டில் இருக்குது. ஒரு லட்சம் கிலோமீட்டர் ஓடி இருக்குது. பெட்ரோல் வண்டிங்க. ஒன்று முப்பது கோட் பண்ணுறோம். ஷோரூம் விசிட் பண்ணுங்கள், பார்த்து பண்ணிக்கலாம். இப்போ நீங்கள் பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா மாருதி ஆல்டோங்க, எல்எக்ஸ்ஐஏ. பாருங்கள், பாடி லைன் எல்லாமே நல்லாயிருக்கும். டயர் கண்டிஷன் நாலுமே சூப்பராக இருக்குங்க. இது மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினொன்று, ரெண்டு ஓனருங்க, பெட்ரோல் வண்டி. பாருங்கள், பாடி லைன் எல்லாமே நல்லா இருக்குது. இது கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ரெண்டே கால் கோட் பண்ணுறேங்க. நெகோஷியபிள் இருக்குது. பாருங்கள், இன்டீரியர் பாருங்கள். ஃப்ரண்ட் ரெண்டு பவர் விண்டோ வந்துருங்க. பவர் ஸ்டேரிங் இருக்குது, ஏசி இருக்குது. சீட் கவர்லேருந்து எல்லாமே நல்லாயிருக்கு. இன்டீரியர் எல்லாமே சூப்பராக இருக்குங்க. பாருங்கள், ரெண்டாயிரத்தி பதினொன்று, ரெண்டு ஓனருங்க, பெட்ரோல் வண்டி. எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாம் கரண்ட்டில் இருக்குங்க. இது கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ரெண்டே கால் கோட் பண்ணுறோம். நெகோஷியபிள் இருக்குது. ஷோரூம் விசிட் பண்ணுங்கள், நம்ம பார்த்து நெகோஷியபிள் இது பண்ணிக்கலாம்.
இந்த ஷோரூமுக்கு கார்ஸ் எல்லாமே இப்போ நீங்கள் வீடியோவில் பார்த்துருப்பீங்க. இந்த பட்ஜெட்டில் கார் பார்க்குறவங்களுக்கு மறக்காமல் இந்த ஷோரூம் விசிட் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்ச கார் நீங்கள் டெஸ்ட் ட்ரைவ் பண்ணிட்டு சிட்டிங்கில் பேசி நெகோஷியேட் பண்ணிக்கலாம். நீங்கள் ஃபைனான்ஸில் போகிற மாதிரி இருந்தாலும் இங்கே ஃபைனான்ஸ் ஆப்ஷன் இருக்குது. காரோட ஏஜ், உங்கள் ப்ரொஃபைல் பேஸ் பண்ணி மேக்ஸிமம் ஃபண்டிங் பண்ணிக்கிறாங்க. இந்த ஷோரூமோட கான்டாக்ட் நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா கீழே நான் வீடியோவில் லேபிள் பண்ணியிருப்பேன். உங்களுக்கு காரை பற்றி டீட்டெயில்ஸ் தெரியணும்னா இந்த நம்பருக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணுங்கள். ஷோரூம் சைட்லேருந்து காரோட டீட்டெயில்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஷேர் பண்ணுவாங்க. இந்த வீடியோக்கு மறக்காமல் லைக் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா அவங்க ஏதாவது கார் பார்க்குறாங்கன்னா இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால் மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். என்னோட சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏன்னா நான் போடுற எஃபர்ட்ஸ் எல்லாம் உங்களுக்காக தான். ஸோ ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதோட நான் இந்த வீடியோ எண்ட் பண்ணிக்கிறேன். Thank you for வாட்சிங்.